காட்டு மேல வெய்யி.
என்ன பண்ற நீ? என்ன
உங்க பாசத்தை காட்ட சொன்னல, காட்டுற பாரு பாசத்தை.
அதுக்குன்னு
இப்ப எப்படி காட்டுற பாரு வெய்யி.
என்ன பண்ண போற? இருடா, ஏன்டா பதற?
என்ன பண்ண சொல்லு, காலையில உடைச்சிட்டு போற.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
ஏய் என்ன பண்ற இப்போ? பாசத்தை காட்டிட்டு இருக்கேன்ப்பா.
அது காலை அழுத்துற,
ஆமா நான் அமுக்காம காட்டு.
காலை வாரி விட்டுறாத ரவி.
ஐயோ ஹலோ, உங்களெல்லாம் அடிமையா வச்சிருந்துக்கணும்ப்பா.
ரவி வேண்டாம் ரவி.
உங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்தோம்ல, உங்களை வெளியில விட்டோம்ல. சொல்லுவாங்கல்ல, அடுப்பு அடுப்புதும் பெண்களுக்கு படிப்பதற்கு கேட்டார்.
என்ன ஃப்ரீடம் கொடுத்தீங்க?
ஆனா பாரதியார் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
பெண்களுக்கு கல்வி முக்கியம்னாரு.
பாரதியாரா பாரதி ராஜாவா?
போர் அடிக்குது, மழை வேற பெய்யுது, வெளியில போக முடியல. ஏதோ பஜ்ஜி ஏதாவது சூடா சூடா சாப்பிடலாம். என்னடி என்ன அப்படி பாக்குற? குறு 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 குருன்ட்டு மாமாவன.
ம் உனக்கு வேணா போய் நீ சுட்டு சாப்பிடு, என்னையே கேக்குற?
ஏய் நாங்கெல்லாம் பார்டர்ல நின்று சுடுறாளுங்கடி. நாங்கெல்லாம் பஜ்ஜி சுட்டா உலகம் எங்களை கேள்வி கேள்வி கேட்கும் சரியா? எவ்வளவு பெரிய நீங்க பார்டர்ல எத்தனை பேர் சுட்டிருக்கீங்க நீங்க, அசால்ட்டா பஜ்ஜி சுட்டுட்டு இருக்கீங்களான்னு வெளியில தெரிஞ்சா எதிர்கட்சிக்காரங்க இருந்தா என்ன நினைப்பான் என்னைய பத்தி?
என்ன புளியங்காய்? ம்
ஆஹ் சால்ட்டா பஜ்ஜி சுட சொல்லிட்டேன் என்னைய மாமனை போய்.
எதிர்கட்சியை விடு, முதல்ல எதிரில் உட்காந்துருக்க பதில் சொல்லு.
ஏய் என்ன ராதா நீ வர வர மரியாதை இல்லாம காலை வர முன்னாடி நீட்டி உட்காந்துருக்க.
ஏன் காலு நான் நீட்டுவேன், உனக்கு என்ன?
எதிர்க்க உட்காந்துருக்கோம் சாமிடி.
யாரு?
ஓ உங்க மாமங்காரண்டி நானு.
ஆஹா,
ஆஹ் என் மட்டும் கால் நீட்டிட்டு உட்காரலாமா? மரியாதை அதெல்லாம் தமிழ்நாட்டு பெண்களுக்கு.
நீ என்ன ஐஸ் வச்சாலும்
ஒரு காலத்துல தமிழ்நாட்டு பெண்கள்லாம் வந்து எப்படி இருந்தாங்க?
எப்படி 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 இருந்தா?
நீயே யோசிச்சு பாரு, எப்படி இருந்தாங்க? காலைல எழுந்த உடனே புருஷங்கால தொட்டு வணங்கிட்டு நல்லா குளிச்சுட்டு மங்களகரமா ப்ரூ காஃபி கொண்டாந்து போட்டு எழுப்பி, மாமா எழுந்துருங்க மாமான்னு சொல்லிட்டு குடிக்க வச்சு அவங்கள குளிப்பாட்டி சாம்பிராணி புகை போட்டு சுட சுட இட்லியை அகு அவிச்சு அதுக்கு மூணு சட்னி வேற, மல்லி சட்னி புதினா சட்னி வச்சு ஊட்டி விட்டு அப்படி இருந்த ஒரு பெண்கள் எல்லாம் இன்னைக்கு காலை எதிர்க்க உட்காந்துருக்கேன், கால் நீட்டுற முன்னாடி.
இதுக்கு மேலையும் பொறுமையா இருந்தோம்னா இந்த மீச வச்சதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும்.
அதெல்லாம் அந்த காலத்து ஹஸ்பண்டுக்கு, புரியுதா? இந்த
அப்போ ஒண்ணு பண்ணு, அந்த காலத்து ஹஸ்பண்டுங்க பக்கத்துல ஒரு தாத்தா கூட எண்பத்தஞ்சு வயசு தான், கல்யாணம் பண்ணிக்கோ.
நான் எதுக்கு உங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்?
நீ தானே சொன்ன அந்த காலத்து ஹஸ்பண்ட் வேணும்னு சொல்லிட்டு.
அந்த காலத்து அந்த காலத்துல இருக்கு.
சும்மா தான் இருக்காரு, அவங்க ஒய்ஃபா இறந்துட்டாங்கல்ல, அவர் அந்த காலத்து ஹஸ்பண்ட் தான். கல்யாணம் பண்ணிக்கிறியா தாத்தாவை?
நான் எதுக்கு தாத்தா கல்யாணம் பண்ணணும்?
நீ தாண்டி கேட்ட இப்போ அந்த கால ஹஸ்பண்டுக்குன்ட்டு.
அவங்க எல்லாம் கரெக்டா இருந்தாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பாசமா இருந்தாங்க, பாசத்தை பரிமாறிக்கினாங்க. நீ வேஷமா இருக்கியே, உங்ககிட்ட எப்படி இருக்க முடியும்?
நான் எப்படி பாசத்தை பத்தி ஏன்கிட்ட பேசுறியா?
நீ ஆமா, நீ பாசம்
ஏய் பாசம் மதுரைக்காரங்கனாலே பாசக்காரங்கடி. பேசிக்கிட்டு இருக்கா பாரு பேச்சு.
பாசம்னா உனக்கு பாய்சன் மாதிரி தானே.
மதுரைக்காரங்கனாலே பாசக்காரங்க தான்.
ம்
பாசத்துக்கு வந்து சொல்லுவாங்கல்ல, மூட்டை மூட்டையா வந்து குடோன்ல போட்டு வச்சிருக்கோம் நாங்க பாசத்தை. அப்பப்ப யாராவது வந்து அவுத்து விடுவோம் ஒரு ஒரு மூட்டையா.
மூட்டை மூட்டையா குடோன்ல போட்டுனா யூஸ்.
அப்படி வா அந்த பரம்பரடி நாங்க.
இங்க கொட்டுங்க, மூட்டை மூட்டையா குடோன்ல கொட்டி என்ன யூஸ்ன்னு கேக்குறேன்.
எது இப்ப என்ன உன பாசத்தை காட்டணும் அவ்வளவுதானே?
ஆமா,
இப்ப நான் இந்த கால ஹஸ்பண்டா நடந்துகிட்டா?
என்ன இந்த கால ஹஸ்பண்டா என்ன பண்ண போற?
இப்ப அந்த கால ஹஸ்பண்ட் தானே சொல்றேன்.
ஏய்
ஒரே நிமிஷம். அந்த காலத்து ஹஸ்பண்டுங்க மனைவிமார்களை அடிமையா வச்சிருந்தாங்க. ஆனா இந்த காலத்து ஹஸ்பண்டுங்க தாண்டி எல்லாருமே ஃப்ரீடம் கொடுத்து வச்சிருக்காங்க.
ஃப்ரீடம் குடுக்குற பேர்ல உயிர் எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆஹ் ஃப்ரீடம் கொடுத்ததுனால தான் நீங்க எல்லாம் இன்ஸ்டால வந்து இவ்வளவு ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கீங்க.
ஆமா, இல்லனா
இப்ப பாரு, இந்த காலத்து ஹஸ்பண்ட் மாதிரி நடந்துக்கிட்டா நானு?
என்ன பண்ணப்ப
காட்டு காட்டு, மேல வெய்யி.
என்ன பண்ற நீ? என்ன
இப்ப பாசத்தை காட்ட சொன்னல, காட்டுற பாரு பாசத்தை.
அதுக்குன்னு
இப்ப எப்படி காட்டுற பாரு, வெய்யி.
என்ன பண்ண போற? இருடா, ஏன்டா பதற?
என்ன பண்ண சொல்லு, காலையில உடைச்சிட்டு போற.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
ஏய் என்ன பண்ற இப்போ? பாசத்தை காட்டிட்டு இருக்கேன்ப்பா.
அது காலை அழுத்துற,
ஆமா, நான் அமுக்காம காட்டு.
காலை வாரி விட்டுறாத ரவி.
ஐயோ ஹலோ, உங்களெல்லாம் அடிமையா வச்சிருந்துக்கணும்ப்பா.
ரவி வேண்டாம் ரவி.
உங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்தோம்ல, உங்களை வெளியில விட்டோம்ல. சொல்லுவாங்கல்ல, அடுப்பு அடுப்புதும் பெண்களுக்கு படிப்பதற்கு கேட்டார்.
என்ன ஃப்ரீடம் கொடுத்தீங்க?
ஆனா பாரதியார் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
பெண்களுக்கு கல்வி முக்கியம்னாரு.
பாரதியாரா பாரதி ராஜாவா?
சரி,
அப்படிப்பட்ட இடத்துல வந்து நாங்கெல்லாம் வந்து சால்ட்டா பேசிட்டு இருக்க. இந்த காலத்தாளுங்கெல்லாம் கோயில விட்டு கும்பிடணும்ப்பா.
ஏண்டா ஏண்டா ஒரு பஜ்ஜிக்காக ஏண்டா இப்படி ஐஸ் வைக்கிறியா நீ? நீ பஜ்ஜி வேணும் பஜ்ஜி வேணும் ராதான்டா போய் சுட்டு சுட்டு தர போற.
ஐசில ராதா, இது ராதா சீரியஸா சொல்ற ராதா, பெண்களுடைய பெண்ணடிமைத்தனம் வந்து அப்ப இருந்தது. ஆனா அப்பெல்லாம் நீங்க அவங்கள வந்து அப்படியே மெச்சு நீங்க வச்சு, இன்னைக்கு நாங்க இவ்வளவு ஃப்ரீடம் தரோம், இவ்வளவு உங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்து வெளியில போறீங்க, வர்றீங்க, ரீல்ஸ் பண்றீங்க, டிவில வர பாக்குறீங்க, எல்லாம் பண்றீங்க, Dress உங்க இஷ்டத்துக்கு பண்றீங்க,
எல்லாம் பண்றேன்னா நாங்க சம்பாதிக்கிறோம்,
என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு.
நீங்க சம்பாதிக்கல. இப்ப இருக்கிற ஆண்கள்லாம் வந்து வீட்டுல உட்காந்துட்டு பொண்ணுங்க வந்து வேலைக்கு அனுப்புறாங்க.
ஏ அந்த காலத்துல எங்க ஆயா கூட தாண்டி சம்பாதிச்சது.
ஆ
தென்னங்கீத்தை போட்டு அதை தொடப்பம் செஞ்சு வித்து காசாக்குச்சு. இன்னைக்கு நீங்க ரெடிமேட் தொடப்பத்துல பெருக்கிக்கிட்டு இருக்கீங்க. அந்த காலத்துல எங்க ஆயா தொடப்பம் வாங்காது, வீட்டுல காய்கறி விளை வெளில வீட்லயே விளையும்.
சரி, அது அந்த காலம், இந்த காலத்துக்கு ஏதோ மாறிடணும் எல்லாமே.
அப்ப ருசியா சமையல் இருந்தது. இப்ப நான் ஸ்விக்கி மாடல் ஆர்டர் பண்றீங்க.
வேற என்ன பண்றது?
இவ்வளவு ஃப்ரீடம் கொடுத்த உங்களுக்கு எல்லாம் வந்து தப்பு தான்.
ஏய், நாங்க இப்ப சொந்தமா சமா சம் சம்பாதிக்கிறோம்டா. அப்ப நாங்க சொல்றதெல்லாம் நீங்க செஞ்சுதான் ஆகணும்.
மத்தவங்க வாடகைக்கு சம்பாதிக்கிறாங்க, எல்லாரும் சொந்தமா தான் சம்பாதிக்கிறாங்க.
அப்பெல்லாம் அடிமையா இருந்தாங்க. அப்பெல்லாம் நான் பொண்ணுங்களை எப்படி வச்சிருந்தீங்க?
லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
இப்ப நாங்க வேலைக்கு போய் சொந்தமா சுயமா சம்பாதிக்கிறோம்னா அப்ப நீங்க எல்லாமே எங்களுக்கு பண்ணி ஆகணும். என்ன ஃப்ரீடமா விட்ட ஃப்ரீடம் மட்டும்னா விட்டுதான் ஆகணும். அப்பதான் நீங்க நோவாம நாக்கு ருசியை சாப்பிட முடியும்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
ஐயோ, இந்த ஒரு ரெண்டு பேரை சொன்னா எல்லாம் சரியா போயிடும்.
நாங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம்ல. எந்த ரெண்டு பேரு?
அதான் பெரியார் பாரதியார், இவங்க ரெண்டு பேர் பண்ண வேலைனால இன்னைக்கு நீங்க எல்லாம் எங்களை எதிர்த்து பேசுற எல்லாமே கொண்டு வந்து விட்டீங்க பாருங்க.
அத கூட இல்லனா
அவங்க ரெண்டு பேர்னாலதான் இன்னைக்கு நீங்க இவ்வளவு பேச்சு பேசுறீங்க.
பெண்களை மதிப்பீங்களா நீங்க? தலையில மிளகா அரைச்சிட்டு
அதான் சொல்றேன், அந்த காலத்துல கூட தான் பெண்கள்லாம் வந்து எல்லாம் வேலை பார்த்தாங்க, நாத்து நட்டாங்க, களை பறிச்சாங்க, எல்லாம் வந்து வேலை பார்த்தாங்க.
பா எல்லாம்
சும்மா இன்னைக்கு நம்ம வேலை பார்த்த வேலை பார்த்தோன்னு பொய் சொல்றீங்க. வாஷிங் மிஷின்ல துணியை போடுறீங்க, அது துவச்சி தருது. குக்கர்ல சாப்பாடு வைக்கிறீங்க, அது விசில் விட்டு அது அவிச்சு தருது. எல்லாமே ரெடிமேடு, ரெடிமேடு மாவு.
அப்பெல்லாம் வீட்டுல வேலை பண்றதுதான்
அந்த காலத்துல எங்க பாட்டி செஞ்ச வேலை எல்லாம் நீ ஒரு நாள் செஞ்சா கூட இடுப்பு உடச்சிட்டு படுத்துபடி பேசிக்கிட்டு இருக்க.
அதுதான் அதுதான் கம்பெனில வேலை வாங்குறாங்களே, உயிர் எடுக்கிறாங்களே, இடுப்பு அடுப்பு எல்லாம் உடையிற மாதிரி.
நீ
அப்புறம் எங்க நாங்க வீட்டுல வந்து வேலை செய்யறது? படுத்து தூங்குறதுக்கே கரெக்டா இருக்கும்.
போய் கதை பேசிட்டு வரீங்க, கம்பெனில வேலை பாக்குறாளாம்.
ஆமா, கதை பேசினாதான் உனக்கு வந்து நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க.
போடி இவள பாரு உனக்கு திரும்ப என்னது ஏண்டி இத்தனை நாள் என்கிட்ட நீ பதினஞ்சாயிரம் தாண்டி சம்பளம் சொல்லியிருந்த, எனக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளமா உனக்கு?
கதை பேசுறதுனால உனக்கு. ஆமா, எல்லா சம்பளத்தையும் உனக்கே சொல்லி கொடுத்து.
தெரியாம போச்சு.
குருநாதா
ஏய் வேண்டாம், என் சம்பளத்துல கை வச்சு
பதினஞ்சாயிரம் ரூபாய் ஊழல் பண்ணிருக்கிய குருநாதா, முப்பதாயிரம் ரூபாய் சம்பளமா உனக்கு?
ஒழுங்கு மரியாதையா வாய் தவறி சாரி சொல்லிட்டேன்டா.
இவ்வளவு நாள் என்கிட்ட பதினஞ்சாயிரம் தாண்டி காமிச்ச கணக்கு.
வாய் வாய் தவறி சொல்லிட்டேன், பதினஞ்சாயிரம் தான்.